aalayam selveer நேயர்கள் அனைவருக்கும் முதலில் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சேனலில் பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி. நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னா என்ன, இதனால் யாருக்கு என்ன ஆதாயம் போன்ற முழு விவரங்களை இப்பொழுது நாம் காணப்போகிறோம். இந்த வருட கடைசியிலேயாவது பொதுவாக நமக்கு ஏதாவது ஒரு குட் நியூஸ் கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது எனக்கு நன்றாக புரிகிறது. இப்போ குரு பெயர்ச்சி, அதாவது இந்த அதிசார குரு பெயர்ச்சி என்பது நடக்கவிருக்கிறது. இந்த அதிசார குரு பெயர்ச்சியில என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் தான் உச்சமடையக்கூடிய கடகராசியில் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி பெயர்ச்சி அடைய இருக்கிறார். பஞ்ச மகா புருஷ யோகத்தில் இது அம்ச யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருகிறது. முதல் தரமான ராஜயோகத்தை வாரி வழங்குவதற்கு குரு பகவான் தயாராக இருக்கிறார். இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, குரு பகவான் உங்களது ராசிக்கு கேந்திரங்களில் வரும் பொழுது, அதாவது 1, 4, 7, 10 வீடுகளில் வரும் பொழுது இந்த ஹம்ச யோகம் என்பது பிரமாதமாக இங்கு வேலை செய்யும். இதையும் தவிர குரு பகவான் சனியை பார்க்க இருக்கிறார், தனது சொந்த வீட்டை பார்க்கிறார். மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானை குரு பார்க்கும் பொழுது, இது நாள் வரைக்கும் எங்களை எல்லாம் சனி பகவான் சுருட்டிக்கிட்டு இருந்தார் சார் அப்படின்னு எல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு சனி பகவானை குரு பகவான் சுருட்ட போகிறார். சனியின் மேல் இந்த குருவின் பார்வை வந்து விட இருக்கிறது. தனது பார்வையால், 5ஆம் பார்வையால், 7ஆம் பார்வையால், 9ஆம் பார்வையால் விசேஷமான சுபபலன்களை குரு பகவான் பிரதானமாக கொடுக்க போகிறார். ஜோதிடத்தில் பரிகார கிரகம் அப்படின்னு பொதுவாகவே இந்த குருவைத்தான் சொல்லப்படுகிறது. இதைத்தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறதும், இதனால் யாருக்கெல்லாம் சுப நிகழ்வுகள் ஜாதகத்தில் நடக்கப் போகிறது என்பதும், இது காலகட்டங்களில் எந்தெந்த ராசிகளுக்கு வாரி வழங்குவதற்கு இந்த குரு பகவான் தயாராக இருக்கிறார் என்பதை இப்பொழுது விவரமாக காண்போம். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி இந்த அதிசார குரு பெயர்ச்சி தொடங்கி டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி வரை கடக ராசியில் நடைபெற இருக்கிறது. ஒரு 22 நாள் உச்சபலத்துக்கு பிறகு குரு பகவான் வக்கரமடைய போகிறார். அப்போ கடகமனையிலேயே குரு பகவான் வக்கரம் அடைகிறார். இந்த வக்கரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்வது, அதாவது இயல்புக்கு மாறிய நிலை. இப்போ குரு பகவான் நேர் வழியில் நியாயமாக மன்னிப்பது, மறப்பது, ஒரு பெரிய மனிதனாக நடந்து கொள்வது, ஒரு தோரணையாக இருப்பது, ஒரு கெத்தாக இருப்பது, நேர்மையான வழியில் நாணயமான வழியில்தான் நான் வருமானத்தை சம்பாதிப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் குரு பகவான் நேர் வழியில் செல்லக்கூடியது. இப்போ குரு வக்ரம் அப்படின்னா என்னன்னா, நான் எப்படி வேணா சம்பாதிப்பேன், நான் சம்பாதிச்சா எனக்கு அது போரும். அதாவது எதிர் திசையில் பயணிக்கும் பொழுது ராகு கேதுவை பிரதான தலைவர்களாக எடுத்துக்கொண்டு இயங்குவது. இந்த சூரியன் 5ஆம் இடத்துக்கு வரும் பொழுது வக்கரம் தொடங்குகிறது, சூரியன் 9ஆம் இடத்துக்கு வரும் பொழுது வக்கரம் நிவர்த்தி அடைகிறது. இந்த குரு பகவான் குறிக்கக்கூடிய காரகத்துவமே நிதி தான். பெரும் நிதியை குரு பகவான் குறிக்கிறார். எப்படி வேணாலும் நான் சம்பாதித்து விடுவேன், எனக்கு அந்த சம்பாதிப்பது மட்டும்தான் முக்கியம், எப்படி வேணாலும் நான் கோல்டு வாங்கிடுவேன், அந்த தங்கத்தை வாங்குவதுதான் எனக்கு பிரதானம் அப்படிங்கிறது தான் குரு பகவான் வக்ரம். சார் நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா குரு பகவான் நேர்கதியில் இருப்பதை விட வக்ரகதியில் இருப்பது தான் கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது, இப்படியே இருக்கட்டுமே அப்படின்னெல்லாம் நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. இந்த அதிசார குரு பயிற்சியின் பலன், வக்ர குருவின் பலன் கடக ராசியில் அமர்ந்து உங்களது ராசிக்கு என்ன சொல்ல போகிறது? இந்த அதிசார குருவின் பலன், வக்ர குருவின் பலன் கடக ராசியில் அமர்ந்து பார்வை பலத்தால் உங்களை மேலும் மேலும் தூக்கி கொடுக்க போகிறதா, இல்லை யாரையாவது எங்கேயாவது தள்ளிவிட போகிறதா அப்படிங்கிறத இப்பொழுது விவரமாக காண்போம். தனுர் ராசியை எடுத்துக்கொள்வோம். இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இதனால் வரைக்கும் எங்களுக்கு ராசிக்கு குரு பார்வை இருந்துச்சே சார், அதுவும் 7வது பார்வை, சமசப்தம பார்வை, எங்கள் ராசியாதிபதியே எங்கள் ராசியை பார்த்து கொண்டு தானே இருந்தது. இப்போ அவர் 8ஆம் வீட்டுக்கு போக போகிறாரே, இது டிஃபெக்ட் தானே, இதனால் எங்களுக்கு பாதிப்பு கண்டிப்பாக ஏற்படும் தானே அப்படின்னு தான் எல்லாரும் கேட்கிறார்கள். இதற்கு முன்னாடி இதே குரு பகவான் எங்களுக்கு 6ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது நாங்களாகவே போய் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம், ஒரு வம்புல மாட்டிக்கிட்டோம், ஒரு கடனில் மாட்டிக்கிட்டோம். ஒரு 2 பேருக்கு கடனை வாங்கி கொடுத்து அந்த கடனையும் இப்பொழுது நாங்கள் தான் அடைத்து கொண்டிருக்கிறோம். இதிலிருந்து இன்னும் வெளிவரவில்லையே. இது நேரத்தில் குரு பகவான் 8ஆம் இடத்தில் வந்து அமர்கிறாரே, இது குரு மறைவு தானே அப்படின்னு எல்லாம் நாம் யோசிக்கலாம். ஆனால் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ தனுராசிக்கு பிரச்சனை இந்த 7ஆம் இடத்து குருவா அல்லது 8ஆம் இடத்து குருவாங்கிறது கிடையாது. இந்த இடத்தில் ராசியாதிபதி உச்சம் அப்படிங்கிறது தான் இது சுபபலம். உச்ச கிரகத்துக்கு முதல்ல மறைவே கிடையாது. இப்போ நமக்கு இதனால என்ன ஒரு ப்ளஸ்ஸு அப்படின்னா, இப்போ ராசிக்கு குரு பார்வை போகிறதுங்கிறது ஒரு மைனஸா அப்படின்னு பார்த்தா, அதை விட ஒரு பெரிய ப்ளஸ், நம்மளுடைய பெரிய வில்லன், நமக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நபர் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சாட்டன். இதைத்தான் அர்த்தாஷ்டமத்து சனி என்று சொல்லப்படுகிறது. அஷ்டம சனியில் என்ன ஒரு நெகட்டிவ் வருகிறதோ அதற்கு நிகரான அந்த ஒரு பாதிப்பை இந்த அர்த்தாஷ்டம சனி நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. நம்மை துக்கப்படுத்துகிறது, நம்மை தூங்க விடவில்லை, நமக்கு ஒரு நிம்மதி இல்லை. ஒரு பிரச்சனை முடிவதற்குள் அடுத்த பிரச்சனை, முடிவதற்குள் அடுத்த பிரச்சனை அப்படின்னு தொடர்ச்சி அந்த வீடு, வாகனம், இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஜான் ஏறினால் மூலம் சறுக்குகிறது. டாக்குமெண்ட்டை கொண்டு போய் அடமானத்துக்கு வைத்தால் கடனை கட்ட முடியாமல் அந்த வீட்டையோ அந்த இடத்தையோ கூட நான் விற்று விட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இந்த அர்த்தாஷ்டம சனி கொண்டு வந்து என்னை இந்த இடத்தில் அவமானப்படுத்தியது, சின்ன பின்னமாக்கி விட்டது. சுத்தமாக எங்கே போயிட்டேன்னும் தெரியவில்லை, திரும்ப எந்திரிப்பேனா என்றும் எனக்கு தெரியவில்லை என்றெல்லாம் வருத்தப்படக்கூடிய இதே தனுர்ராசி நபர்களுக்கு இந்த சாட்டனை குரு பார்க்கிறார். அப்போ சாட்டனை குரு பார்க்கும் பொழுது உங்களை சுருட்டிய, உங்களை மடக்கிய, உங்களை துரத்தியன்னு சொல்லலாம், உங்களை கவுத்து விட்ட இந்த சனி பகவானை குரு சுருட்ட போகிறார், குரு மடக்க போகிறார். அப்போ இந்த அர்த்தாஷ்டம சனி நீர்த்து போய்விடும், நல்லிஃபை ஆகிவிடும். இப்போ 4ஆம் இடம் குறிகாட்டக்கூடிய விஷயங்களுக்கு ஸ்தானாதிபதி ஸ்தானத்தை பார்ப்பது, பாவகாதிபதி பாவகத்தை பார்ப்பது, பாவகம் பலம் பெறுகிறது. இப்போ இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எங்கெல்லாம் நம்ம இடம் பூமி கையை விட்டு போயிடும்னு நினைத்தோமோ ஏதோ ஒரு ரூபத்தில் மீண்டும் அந்த இடம் பூமி நம்மை நோக்கி வரும் அப்படின்னு சொல்வதுதான் உண்மை. அதையும் தவிர அதற்குண்டான தனம் பிராப்தம் என ராசியாதிபதியே உச்சமடைகிறார். அவர் ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனம் குடும்பத்தை பார்க்கிறார். இப்போ இந்த கடன் பிரச்சனையினால, வம்பு பிரச்சனை, வழக்கு பிரச்சனையினால எங்கெல்லாம் திருமணம் முறிவை நோக்கி பயணிக்கிறதோ அதெல்லாம் மீண்டும் ஒன்று சேரும். வீட்டில் சுப பார்வை, வீட்டில் சுப நிகழ்வுகள், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, பணம் நாம் திரும்ப பெறுவது அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து விடுகிறது.
இதையும் தவிர ராசியாதிபதியே வக்கரமடைய போகிறது. ஒரு கிரகம் வக்கரம் அடைந்து விட்டது அப்படின்னா அதற்கு பேர் ரெஸ்ட்லெஸ், பின்னோக்கி நகர்வது. ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் பரபரப்பாக செய்து 24/7 ஒர்க் பண்ணி எங்கெல்லாம் நாம் தோற்றோமோ, எங்கெல்லாம் நாம் அவமானப்பட்டோமோ, நாம் இழந்த விஷயத்தை, விட்ட விஷயத்தை எப்படியாவது கப்பென்று பிடித்து கொண்டு விடுவோம், ஜெயித்து விடுவோம். அதற்காக அயராமல் 24/7 உழைப்போம். எந்நேரமும் அதை பற்றித்தான் யோசித்து கொண்டிருப்போம். இதைத்தான் நாம் மேலோட்டமாக சொன்னால் வெறித்தனம் வெறித்தனம் என்று சொல்லலாம். அவ்வாறாக வன்மையாக போராடி விட்டதை நாம் கண்டிப்பாக பெற்றுவிடுவோம் அப்படின்னு சொல்வது முதல் தரமாக இவர்களுக்குத்தான் பொருந்தும். ஏன் அப்படின்னா இவர்களுக்கு அது ராசியாதிபதியாக வருகிறது. சார் எல்லாமே நல்லா தான் சார் இருக்கு, ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணிட்டீங்களா பாருங்க சார் அப்படின்னு நீங்கள் சொல்வது புரிகிறது. மூன்றாம் இடம் குறிகாட்டக்கூடிய தைரியம் வீரியஸ்தானத்துக்கு உங்களுக்கு குரு பார்வை மிஸ்ஸிங். அப்போது இஎன்டி, இயர் நோஸ் த்ரோட், இந்த மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதைகள் நம்மை நோக்கி வந்தால் முதல்ல நம்ம அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். பயணங்களில் கூடுதல் கவனம் வேணும். ஒரு வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம், இந்த டிக்கெட்டு, விசா போன்ற விஷயங்கள், பயண தேதி ஒன்றாக இருக்கும். நம்ம முதல் நாளே போய் ஏர்போர்ட்டில், ரயில்வே ஸ்டேஷனில் போய் நின்றுட்டு பார்த்துட்டு நாளைக்கு தான்ப்பா ட்ராவல்னு திரும்ப வருவோம். இதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனால் ஒன்றும் பெருசாக பேனிக் ஆவதற்கு ஒன்றும் இல்லை. உபஜயஸ்தானத்தில் அசுப கிரகங்கள் கண்டிப்பாக ராஜயோகத்தை தான் கொடுக்கும். பிரதர் சிஸ்டர் ரிலேஷன்ஷிப்பு, குறிப்பாக இடம், பூமி, பாக பிரிவினை, இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்பொழுது ஒரு மாதம் தள்ளி போட்டுக்கொள்வது புத்திசாலித்தனம். திரும்பவும் சொல்கிறேன், இந்த இடத்தில் நாம் குழப்பம் அடைய வேண்டியது எதுவுமே இல்லை. ரொம்ப நாளைக்கு பிறகு நமக்கு இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட், 12ஆம் இடத்தில் ஆட்சி பெறக்கூடிய செவ்வாயையும் குரு பார்த்து குரு மங்கள யோகமாக அதனுடைய நெகட்டிவ்ஸை நீர்த்து போக வைப்பது மட்டுமல்லாமல் 12ஆம் இடம் குறிகாட்டக்கூடிய வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நமக்கு ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இவ்வளவு ப்ளஸ் பாயிண்ட்டையும் பிரமாதமாக உபயோகித்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஒரு பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு இந்த அதிசார குரு பயிற்சி தனுர் ராசிக்கு மேலும் மேலும் நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். வியாழக்கிழமைகளில் மகான்கள் வழிபாடு, சித்தர் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு மேலும் மேலும் அபிவிருத்தியை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.